வருக வருக வேடுவரே, வருக வருக. உங்களுடைய வரவு நல்வரவாக இருக்கட்டும். என்னுடைய அண்ணனும் தொடியும் சொன்னார்கள், ஏதோ மானை தேடி வந்ததாக, மானை தேடி வந்ததாக அவங்க சொன்னாங்க. ஆனா நான் எவர் வச்சையுமே நம்ப மாட்டேன்.
அப்படியா?
ஆமா, ஏன்னா தாங்களை பார்த்தால் வேடுவர் போல் தோற்றம் தெரிகிறது.
சரி.
ஆனால் உண்மையாகவே என்ன காரணத்திற்காக வந்தீர்கள் அப்படின்றத எடுத்து சொல்லுங்க. வாங்க.
வழக்கம் போல் வேட்டையாட புறப்படுகிற ஒரு மான் கூட்டம். மான் கூட்டத்திலே திருமண அமர்த்தரமான அழகான மான பிரமாண பிடிக்கணும். கெட்ட நெருங்கிற பொழுது அண்ணே வெட்டிக்காரன் தடுத்து நிறுத்து விட்டான். தலைவி என்ற முறையிலே தாங்கள் மானப்படுகிறது தெரியும். மானா சாரமான கிடையாது. வாடி கடிக்க பெருமையை சொல்ல நிறைய சொல்ல இருந்தாலும் என்னுடைய மானம் கட்டளை நிறைந்த கனிவான மான் என்ற காரணத்தினாலே கட்டழகு நிறைந்த அந்த மானமா
கட்டழகி நிறைந்த எந்த மானமா
காண்பவர் அதிசயிக்கும் மன்னமா அது கனிவானமான் கரமறியாதமான் அது கனிவானமான்
நல்ல மரியாதா
தனக்காக அதை பிடிப்பேன் நான் தானமா உள்ளே பூந்ததந்த மானமா ஒரு துணையாயிருப்பவனும் நானமா அது அழகானமான் தேட கிடைக்காதமா அன்பாக நான் பிடிப்பேன் பாரம்மா.
மானமா
வந்ததந்த மானம்மா
இந்த மானமா
குறையதும் இல்லாத மானமா குறைவானமான் கரமறியாதமான் அது கனிவானமான் கரமறியாதமான் தனக்காக அதை பிடிப்பேன் நான் தானமா உள்ளே உந்த மானமா ஒரு துணையாயிருப்பவனும் சாதி விமானம் சன்னியாசிக்கு உண்டு.
மானமா
வாங்கடூரி உங்க மாணிங்க ஏதாவது இருக்கு அப்படின்னு உடனே மானப்படுகிறது இருக்கு. பாக்குற அழகான பெண்மணியா இருக்கீங்க. உங்க மனசும் அப்படிதான் நினைக்கிற. ஒரே தடவை சொல்லுங்க பாப்போம்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு வாங்க.
ஆமாங்க, உண்மைதானே?
மனசு எப்படி இருக்கும் அப்படிதான் முகமும் இருக்கும். அதெல்லாம் சரிதான்.
சரிங்க.
மான் குட்டி வந்து அது எப்படி நம்புற மாதிரியே ஒரு பொய் இவ்வளவு ஜோடனை பண்ணி சொல்றீங்க.
என்னவா
என்னவாமா
நம்புற மாதிரி அப்படின்னா பாக்க பொய் சொல்ற மாதிரி தெரியுதா?
சொல்ற மாதிரி இல்ல, பொய் தான்.
அப்படி கிடையாது.
மானை பாத்தீங்களா?
மானபாதே மாணிங்க வந்ததுனாலதான் நான் வந்திருக்கேன்.
மான் இங்க வந்துச்சுன்றீங்க. மான் இல்ல, கிளம்புங்க.
மானி இருக்கு.
இங்க பாருங்க, மான் இல்ல,
என்ன மானி இருக்குன்னு நான் சொல்றேன்.
மான் இல்ல. நான் முடிவு எடுத்து சொல்லிட்டேன்.
நான் மானி இருக்குன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
இடத்தினுடைய தலைவி நானா நீங்களா?
யாரு எடுத்துடைய தலைவி நீங்க உண்மைதான்.
யாரு? நான் தானே, நான் தானே சொல்லணும்.
ஆமாங்க, இடம் உங்க இடமா இருக்கலாம், மானி என்னுடைய மாநில, அதை நான் தான் சொல்லணும்.
மாநில கிளம்புங்க. அண்ணே பாத்தீங்கல்ல, அண்ணேன்னு ஒரு குரல் கொடுத்தேனாலே இந்த குரல் இப்படி வருது.
ஏயா
7 பேர் சேர்ந்து குரல் கொடுத்தாங்கன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இதெல்லாம் தெரியுதுல, இதெல்லாம் தெரியுதுல, இதெல்லாம் தெரியுதுலங்க.
சும்மா கிடையாது, ஊரே விரட்டிடுவோம். ஆமா, 7 பேர் இருக்கா இருக்க
உங்களுக்கு அண்ணன் தம்பி எத்தனை பேரு? 7 பேர் இருக்காங்கல்ல. உங்க அப்பா ஒருத்தர் இருக்காங்கல்ல. உங்க வீட்டுல மொத்தம் 8 ஆம்பளையாள் இருக்காங்கல்ல. உங்களுக்கு மானம் வேணும்னா உங்க அண்ணனை கூப்பிட்டு அதை வெட்டிப்பலே, அதை மானம் கட்டவளே, எனக்கு ஒரு மானம் வேணும்னா மான புடிச்சு கொடுங்கடா.
இருக்காங்க. பாருங்க, தேவையில்லாம கூடாது.
அது நீங்க சொல்ல முடியாது.
என்ன நீங்க என்ன அனாவசியமா பேசுறீங்க?
என்ன தெரியுமா?
சும்மா அப்புறம் கோவம் வந்துடும்.
இல்ல உங்க அண்ணன் எவ்வளவு யாரு தனியா இருக்கீங்க.
எங்க அண்ணனை நானே அப்படி திட்ட மாட்டேன். அப்படியே திட்டினாலும் தனியா தான் திட்டுவேன். இப்படி 4 பேரை வச்சுக்கிட்டு திட்டுறது எனக்கு பிடிக்காது.
அப்ப மாடு வேணும்னா அவங்க புடிச்சு தர சொல்றேன்.
இருங்க, நான் என்னமோ உங்க இடத்துக்கு வந்து உங்க நீங்க கட்டி போட்டு வச்சிருந்த மானை புடிச்சு கொண்டு வந்து வச்சிருக்க மாதிரி பேசுறீங்க.
அப்படிங்களா?
மான் குட்டிங்க இல்ல, நீங்க மானை வேற எங்கேயும் விட்டுவிட்டு மான் இங்க வந்த மாதிரியான கண்ணோட்டத்துல யோசிக்கிறீங்க.
மானி இருக்குன்னு நான் சொல்றேன்.
மான் இல்லை நான் முடிச்சிட்டேன்.
நீங்க என்ன நீங்க எப்படி சொல்றீங்க?
இருக்கு, நீங்க எப்படி சொல்றீங்க?
கண்ணால பார்த்து வேணாரு.
நான் கண்ணால பாக்கல.
நீங்க கண்ணால பாக்கணும், நான் பார்த்து பார்க்கல சொல்ல முடியுமா?
நீங்க பார்த்ததுக்காக நான் பார்க்காதவங்க பார்த்தேன்னு சொல்ல முடியுமா?
எங்க வராத வந்து சொல்ற அவசியம் என்ன இருக்கு?
வந்தவன இல்லைன்னு சொல்ற அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
நீங்க தேவையில்லாம பேசுறீங்க.
யார் நானா?
ஆமா, இங்க பாருங்க, என்ன நீங்க மான வச்சுட்டு இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்?
நீங்க வீம்பா பேசுறீங்க. என்ன மான் இல்லாதவன இருக்கு நீங்க பிரச்சனை பண்ணா என்ன அர்த்தம் சொல்லுங்க?
ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
என்ன?
நான் இந்த உலகத்துல வந்து ஒரு சில பெண்களுடைய பேசுற பேச்சவே நம்புறது கிடையாது.
நீங்க ஒரு சில பெண்கள் தான், நான் எந்த ஆம்பளை பேசினாலும் நம்புறது இல்லை.
ஆமா, அப்படி மொத்தமா சொல்லக்கூடாது.
வேறயா?
மொத்தமா என்ன என்ன
அப்படித்தான். எதுக்கு நம்பணும்? யாரையுமே பொதுவா ஆணோ பெண்ணோ யாரையும் எந்த விதமான விசாரணை இல்லாம அவங்க எப்படித்தான்ற நம்பிக்கை எதுக்கு வரணும்?
நான் எப்ப இருந்து பெண்கள் பேச நம்புறது கிடையாதுன்னா ஒரு விஷயம் சொல்லணுமா?
எப்ப இருந்து? என்ன சொல்லுங்க.
ஒரு ஊர்ல ஒரு பொண்டாட்டி குடிச்சிருந்தாங்க.
கதை. சரி சரி, கொண்டாடி.
இருந்தாங்க சரிங்களா?
சரி சரி,
என்ன அப்படியான்ற?
இல்ல அப்படி இப்படின்னு
கதை அப்படி இப்படி அப்படி இப்படி தெரியுமா உங்களுக்கு?
ஆக பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேரும் நல்லபடியா வாழ்ந்து வந்தாங்க.
சரி, நல்லா வாழ்ந்தா நல்லதானே.
நல்லா நல்லா தானே வாழ்ந்து வந்தாங்க.
ஆமா.
அவங்களுக்கு ஒரு சோதனை காலம்.
என்ன காலம்?
பொண்டாட்டி உடம்புக்கு முடியல.
அவர் கதையில கூட பொண்டாட்டி தான் உடம்பு சரியில்லாம போகும், புருஷருக்கெல்லாம் முடியாம போகாத.
அந்த கதையில பொண்டாட்டி உடம்புக்கு முடியல. அந்த கதையில பொண்டாட்டி உடம்புக்கு முடியல.
சரி சரி, என்னாச்சு?
என்னாச்சு? பொண்டாட்டி மேல ரொம்ப பாசம் உள்ளவன் ஒவ்வொரு இடமா தூக்கி கொண்டு வைத்தியம் பாக்குறேன், எதுலையும் சரியா இல்ல.
அடடா, காப்பாத்தணுமே.
கடைசியா ஒரு வைத்தியம் சொல்லிட்டாரு, வீட்டுக்கு கூட்டிட்டு போப்பான்ட்டார்.
கொண்டாடி தான்
தேராதுன்னு.
வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். படுத்த படுக்கையா இருக்கா. படுத்த படுக்கையா இருக்கிறவ புருஷன் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறான். புருஷன் அங்கிட்டு போயில, ஏங்க கொஞ்சம் இங்க வாங்க அப்படின்னு. என்னம்மா சொல்லுமா அப்படின்னு. இங்க வாங்க, எனக்கு உடம்பு முடியல, எனக்கு என்னமோ நான் பிழைப்பேன்ற நம்பிக்கையே இல்லை, அதனால எனக்காக நீங்க ஒண்ணு செய்யணும்.
சே,
எனக்கு அப்படி ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நீங்க ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க சந்தோஷமா வாழணுங்க, இதாங்க என் ஆசை அப்படின்னு.
அதுக்கு ஒரு நெளி வச்சு அருமையான யோசனை.
நாடகம் நடத்ததான் தெரியுது.
ஆமா, எந்த பிள்ளை அப்படி சொல்லுமா? யாராவது சொல்லுவாங்க மனசோட?
ஆக
அப்படியே பொண்டாட்டியை கட்டி பிடிச்சா அழுதா அடியா நீ அப்படி ஆனாலும் உன்னை நினைச்சுக்கிட்டே வாழ்ந்துருவேனே தவிர நான்
இது எப்படி செத்துட்டாலும் வேற ஒருத்தைய கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொல்றவன் நல்ல பொண்டாட்டியா?
என்னங்க இல்லைங்க.
என்ன மாதிரி பொம்பளையா இருக்கணும், பேயா வந்து கூட வாழ விட மாட்டேன். ஆமா,
பாருங்க, கடைசியில என்ன பண்ணியா, நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறியே, நான் எப்படி உன்னைய மறந்துட்டு நீ சொல்ற, உன்னைய மறந்துட்டு நான் எப்படி இன்னொரு பிள்ளைய அப்படின்னு அழுகிறியா புலம்புறியா தவிக்கிறேன்.
நடிப்பானே அப்படியே, ஆனா மனசுக்குள்ள சந்தோஷம் பொங்கும்.
அப்படியே உடனே இல்லைங்க, எனக்கா நீங்க சத்தியம் பண்ணணும். என்ன சத்தியம்? ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னை எரிக்க கூடாது, புதைக்கணும். அப்படி புதைச்ச இடத்துல எப்ப ஈரம் காயுதோ நீங்க கல்யாணம் பண்ணிக்கவே சத்தியம் பண்ணுங்கன்னா. வேற வழி இல்லை, சத்தியம் பண்ணிட்டேன்.
சரி சரி.
சொன்ன மாதிரி 2 நாள் முடிஞ்சு போச்சு. ஆக காரியமெல்லாம் முடிச்சாச்சு. 1 மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆச்சு, 3 மாதம் ஆச்சு. நல்ல வெயில் காலம். யதார்த்தமா அப்படி நடந்து போறேன்.
ம்
போகையில இந்த 4 பேர் சொல்லுவாங்க இல்லையா, விடுறா ஏதோ விதி அவ்வளவுதான் இருந்திருக்கு, இதுக்கு என்ன பண்றது?
திடீர்னு 4 பேர் அதுக்குன்னே இருப்பாங்க
ஆமா, ஒரு பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு காவேரி கஞ்சி நான் காட்சி தருவ பொம்பளையா வேணாமா அப்படின்னு ஒரு கல்யாணம் பண்றான்னு சொல்றாங்க.
கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறது.
சரி, நம்ம முண்டாட்டியுமே சொல்லிட்டு தானே செத்தா ஒண்ணு சொன்னாலே எப்ப புதைச்ச இடத்துல ஈரம் காயுதோ அப்ப கல்யாணம் பண்ணுங்கன்னாலே போய் பார்த்துட்டு சுடுகாடுக்கு போறேன். போனவே போய் புதைச்ச இடத்த பாக்குறேன், ஈரம் காயல. 3 மாதம் ஆச்சுங்க, வெயில் காலம்ங்க, ஈரம் காயல. என்னடா ஈர காயலன்னு மறுநாள் போறேன் காயல, மறுநாள் போறேன் காயல. ஒரு நாள் சாயங்காலம் போனவன் அப்படியே போயிட்டு ஈரத்தை பார்த்து அங்கேயே படுத்துட்டியா தூங்கிட்டியான்.
எப்படி? ஐயே
எந்திரிச்சு பாக்குறியா விடிஞ்சு போச்சு, விடிஞ்சு போச்சே போமா அப்படின்னு வீட்டுக்கு புறப்படுவோம் அப்படின்னு வீட்டுக்கு புறப்படுறான்.
விடிஞ்சிருச்சு. ஆமா ஆமா, அப்பதே விடிஞ்சிருச்சு.
வீட்டுக்கு புறப்படுற நேரத்துல இவங்க பொண்டாட்டியோட அண்ணங்காரைக்கால ஒரு வாளி நிறைய தண்ணியை கொண்டுகிட்டு சுடுகாடுக்கு வர்றான்.
தண்ணி வைங்க.
என்னடா இவன் நேரத்துல சுடுகாடு தண்ணியை கொண்டு வர்றியான்னு சொல்லிட்டு, டேய் இங்க வாடா, என்ன நேரத்துல சுடுகாடு தண்ணியை கொண்டு வர்ற அப்படின்னு. இல்ல மச்சியா, என் தங்கச்சி முடியாம இருக்கையில என்கிட்ட ஒரு சத்தியம் வாங்குச்சு. என்னடா சத்தியம் வாங்குச்சு? அண்ணே எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னை போதச்சத்துல தினம் ஒரு வாளி தண்ணி ஊத்திருந்தே அப்படின்னு சத்தியம் வாங்குச்சு. அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் தினம் வாளி வாளியா தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா. அப்பதான் நினைச்சா, அடி சண்டாளி, உன்னைய நல்லவன் நினைச்சனே, ஒரு பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னீங்க, ஆனா நொன்னைக்காரனை விட்டு தினம் தண்ணி ஊத்த விட்டுருக்கீங்க அப்படின்னு நினைச்சானா. பொண்டாட்டி புருஷன்ட்ட உண்மையை சொல்லல, நீங்க எந்த உண்மையை சொல்ல போறீங்க?
இது என்ன உண்மையா? அது எப்படி பாருங்க இந்த கதை.
உண்மையா? ஏங்க
அவன் வந்து நோக்கத்துக்கு கல்யாணம் முடிச்சுக்க விட்டுட்டா அவன் நல்லா கொண்டாட்டியான், இல்லைன்னா அது வந்து திட்டமிட்ட சதியா.
அப்படி இல்ல, சொன்ன மனசோட சொல்லணும்ல.
என்ன இது வயனா கல்யாணம் பொண்டாட்டி இருக்கும் போதே கல்யாணம் பண்ணிக்கிறாப்புல, அதை என்ன செய்ய சொல்றீங்க?
சரிங்க.
இது விவசாயமா கேட்டா? இது விவசாயம் தான் ஐயா.
ஆமா, கேட்டா விவசாயம். எது விவசாயம்?
நீங்க அந்தந்த கதையை சொல்லி இங்க இருந்து தேவையில்லாம என் நேரத்தை விரயம் பண்றீங்க.
சரி.
உண்மை என்னன்னா, இப்ப இந்த உலகத்துல கொஞ்சம் கடுமையான செயல் என்ன தெரியுமா?
என்னது?
தன் மீது இருக்கிற குற்றத்தை இது குற்றம் தான் ஏத்துக்கிறது தான். இது மனிதனுக்குரிய இயல்பே இல்லை.
உண்மைதானே?
சாதாரண பேச்சு வழக்கில எடுத்துக்கங்க, கால்ல கல் இடிச்சிருச்சு, கல்லு குத்தி முள்ளு குத்திருச்சு, முள்ளு குத்திருச்சு, கல் இடிச்சிருச்சு, கதவுல இப்படித்தானே வருது.
ம் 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 சொல்றோம்.
எங்கேயாவது நானா போய் காலை வச்சேன் அதனாலதான் முள்ளு என் காலில் குத்துச்சுன்னு சொல்றாங்களா?
நானா போய் காலை வச்சு முள்ளு குத்திட்டு யாரா சொல்றோமா?
இது இயல்பு. தான் தன் மீது இருக்கிற குற்றத்தை நான் தான் குற்றவாளி, என் மேலதான் தப்பு அப்படின்னு ஏத்துக்கிறதுங்கிறது உடனடியா வராது.
ஆமா.
அதுல ஆண்கள் இருக்கிய பாருங்க, உங்களை மாதிரி ஒரு சில ஆம்பளை எல்லாம் ஏத்துக்கவே மாட்டீங்க.
என்னவா? ஏவா?
இப்படிதான் என் கதையிலே ஒரு புருஷன் பொண்டாட்டி,
ஓ, நீங்க சொல்றதுலயும் புருஷன் பொண்டாட்டி கதையோ?
உங்களுக்கு தான் புருஷன் பொண்டாட்டி இருப்பாங்களா?
கம்பெனி
இங்கேயும் ஒரு ஊர்ல ஒரு ஆமா
உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு புருஷன் பொண்டாட்டி கதை.
எனக்கும் பிடிக்கும்.
ஆமா ஆமா இருக்கும்.
உனக்கு புருஷன் பொண்டாட்டியா? சரியா சொல்லட்டுமே அப்படியா? சொல்லுங்க.
நீங்க மானை பிடிக்கிற மாதிரி எனக்கு தெரியல, நீங்க வந்த வேலையே அதுவா தெரியுது.
முடிச்சிருவேன், கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவேன்.
நல்லா பல்பொடி விளம்பரத்துக்கு மாதிரி ஈன்னு வாய வச்சுக்கிட்டு மான் குட்டியே இல்லைங்க, கொஞ்சமாவது மானை பிடிக்க முடியல வருத்தம் இருக்கா உங்களுக்கு?
இல்ல இல்ல இல்ல, நான் ஏன் பொண்டாட்டி? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க கேளுங்க.
இங்க பாருங்க, நான் பொதுவா மேடையில சொல்லுவேன், நீங்க இங்க இருந்து ஒழுங்கா உங்க ஊரு போய் சேர முடியாதுன்னு.
சரிங்க, நான் சொல்றேன் நீங்க கேளுங்க. இங்க பாருங்க, அதானே நான் சொல்றேன் நீங்க கேளுங்க.
அவர் மனசு வைக்கலைன்னா நம்ம மதுரை போய் சேர முடியாதா?
என்ன சொந்த ஊரும் கூட பார்க்க மாட்டேன், தனியா நிக்கிற பொம்பளை பையிட்ட வம்பு பண்றேன்னு ஊரை கூட்டி வந்த அன்னைக்கு வச்சு தோலை
மானை பிடிக்கின்றனாலதான் நான் ஒரு சீன் ஒரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, மானை பிடிக்கிறதுனாலதான் பொண்டாட்டி புருஷன் கதையை நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்ன நல்லா மண்டைய பாரு, முளைப்பாரி வளர்த்த மாதிரி ஒரு மண்டைய பாரு.
அடே அப்பா, என் ஆத்தா. ஆமா, நீங்க வாங்க சொல்லுங்க.
ஏன்னா அப்படித்தான் இருக்கு உண்மையாவே. இத கட்டவும் அப்படியே இருக்கு.
இருக்கட்டும்.
என் புருஷன் பொண்டாட்டி என்னையெல்லாம் பார்க்காதீங்க தம்பி, நல்லா தெரியும் உங்களுக்கு. ஏதாவது பொருள் விளையாட்டு போறாங்க.
இப்பதான் நீங்க சொன்னீங்கல்ல, தன்னுடைய குறையை யாருமே.
என்னன்னு தம்பி ஏதாவது நல்லா இருக்கு. உங்க மண்டை அப்படிதான் இருக்கு.
சரிங்க, சரி விடுங்க விடுங்க.
வீடியோ வேணா எடுத்து போடுங்க. இப்ப மான் குட்டி இருக்குல்ல, மான் குட்டியில புருஷன் பொண்டாட்டி அங்க வந்துருவான்.
ஆமா, மறந்துடாங்க புரிஞ்ச பொண்டாட்டி கதை.
இல்ல மறக்கல. ஆமா ஆமா.
சரிங்க.
இங்க ரெண்டு பேருக்கு எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை ஓட்டாலே சொல்லுவா தெரியுமா?
இப்ப நம்ம போடுற மாதிரி இப்ப நம்ம தானே செஞ்சோம். சரிங்க, நீங்க கதையை சொல்லுங்க.
பேச்சுவார்த்தை சரியில்லை, நல்லா தெரியல உங்களுக்கு.
சரிங்க சரிங்க.
உங்களை பார்த்தா எனக்கு வேற என்ன தோணுது.
அப்படியா?
ஆமா.
தோணத்தானே செய்யும். ஏன் தெரியுமா?
ஏன்
பாக்குறீங்க எம்ஜிஆர் மாதிரி இருக்குல்ல, தோணத்தானே செய்யும். உங்களுக்கு தோணாம எப்படி இருக்கும்?
உங்களுக்கு இருக்க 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 உங்களுக்கு ஐயா இந்த நோயை உங்களுக்கு பரப்புனது யாருங்க?
ஆத்தாடி. என்னங்க நீங்க வேற, நீங்க மனசோட சொல்றீங்க. எந்த நோய்?
நல்லா தானே இருந்தீங்க.
சரி பேசுங்க.
அப்படி சொல்லுங்க, பரப்பி விட்டாப்ல.
அதானே.
எங்க இங்க வாருங்க, ரெண்டு பேருக்கு பிரச்சனை. இவன் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு பேசுறது இப்படியே இருக்கு.
சரிங்க.
ஒரு நாள் இவனுக்கு சந்தேகம், நம்ம அவனை சொன்னா அவன் ஒண்ணு புரிஞ்சுக்கிறாள், ஒருவேளை அவனுக்கு காது கேட்கலையோ, காது எது செவிடா போச்சோ அப்படின்னு சந்தேகம்.
ம், அதானே. சரி. ஆ ஆ ம்,
பார்த்தான் நல்லா தான் இருக்காவ. இவரை கூட்டி கொண்டு போய் இந்த காது சிறப்பு மருத்துவர் இருப்பார்ல, அவர்கிட்ட போய் காட்டுறான்.
ஆமா. சரிங்க.
அவர் ஒண்ணுமே இல்லைன்னு, செவி பழுதாயிருச்சான்னு எப்படி எடுத்து கொடுக்குறான் பாருங்க.
ம், சரி. அடையப்பா, பெரிய தமிழ் வாத்தியாரு.
ஆமா ஆமா.
சொல்லுங்க.
பார்த்த உடனே அவர் ஒண்ணும் இல்லப்பா, இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எந்த மருத்துவோட போகாட்டி ஒண்ணுமே இல்லாட்டி போனாலும் ஒண்ணுமே இல்லாட்டி மருந்து கொடுப்பாரு.
ம் ம்,
அது அவருடைய வழக்கம். இவர் பார்த்தாரு, மருந்தை கொடுத்து ஒரு வாரத்துக்கு காதுல ஊத்துங்க, சரியா போயிருன்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
சரி.
இவர் வாங்கி கொண்டாந்து ஒரு 4-5 நாள் மருந்து ஊத்துனா ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு.
பொண்டாட்டிக்கு காத்துல மருந்து ஊத்துறேன்.
ஆமா, ஒரு ஒரு 5-6 நாளைக்கு பிரச்சனையே இல்லை.
சரி சரி.
அப்புறம் பாருங்க, ஒரு 4-5 நாள் கழிச்சு ஒரு வாரத்துக்கு நெருங்கிடுச்சு. வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கான்.
சரி.
வந்தவன் யோசனை, ஒரு யோசனை, நம்ம பொண்டாட்டிக்கு 5-6 நாளா காதுல மருந்து ஊத்துறோம், இந்நேரம் குணமாயிருந்துச்சுன்னா நம்ம எங்க இருந்து கூப்பிட்டாலும் அவளுக்கு காது கேட்கணுமே அப்படின்னு சோதிக்கிறான்.
எப்படி ஊத்திருக்கமே? சரிங்க.
எப்படி வீட்டுக்குள்ள அவ அடுப்பாங்கரையில சமைச்சிட்டு இருக்கான்.
ம், சரிங்க.
இவன் வீட்டுக்கு வெளியே நின்று கத்துனான், அடியே மரகதம்.
எப்படி? ஏறு மரகதமா?
ஆமா, எங்க எனக்கு பிடிச்ச பேர் ரொம்ப.
சரி சரி சரி. நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
அடியே மரகதம், இன்னைக்கு வீட்டுல என்னடி குழம்புன்னு.
எங்க கேக்குறியா?
இவ்வளவு நேரம் யாராவது உற்சாகம் பண்ணாங்களா? மரகதம்னு எந்திரிச்சுக்கிறா பாருங்க, இந்த பேர் அப்படி மரகதம் கத்திருக்காரு.
ஆமா ஆமா ஆமா. சரிங்க.
என்னடி குழம்புன்னு சத்தத்தை காணோம். இவன் யோசிச்சிருக்கேன், என்ன சரியாகல போல, இருந்தாலும் இவ்வளவு தொலைவுல இருந்து விட்டா எப்படி கேட்கும், கொஞ்சம் உள்ள போயிருவோம் அப்படின்னு வெளியில இருந்து கொஞ்சம் உள்ள போய் அடியே மரகதம், நம்ம வீட்டுல இன்னைக்கு என்னடி குழம்புன்னு கேட்க சத்தமே வரல.
எப்படி கேட்கும்? சரிங்க. என்னடி குழம்பு? அப்புறம்
மறுபடியும் பார்த்தா இன்னவளுக்கு சரியான பாடு இல்ல போல அப்படின்னு கிட்டத்தட்ட வீட்டுக்குள்ள வந்து அடுப்பாங்கரை கிட்ட நெருங்க போறேன்.
போய்.
இப்ப போய் அடியனுக்கு என்னடி குழம்புன்னு அப்பவும் சத்தம் வரல.
அப்புறம்
முடிவே பண்ணிட்டான் காது கேட்காதுன்னு. இவளுக்கு சரியாகவே ஆகாதுன்னு முடிவு பண்ணவன் அடுப்பாங்கரைக்குள்ளே நுழைஞ்சிட்டான்.
சரி.
அடியனுக்கு என்ன குழம்புன்னு கேட்கிறேன்னு நுழைஞ்சான்ல, அந்த அம்மா குழம்ப கண்டு கிண்ண கரண்டியோட திரும்பிருச்சு.
அப்புறம் என்னாச்சு?
ஏன் கூறு கட்ட மனுஷ, இந்த கேள்வியைத்தான் வீட்டுக்கு வெளியில இருந்து கேட்டேன்.
ம் ம்
அப்பவே சொன்னேன் நம்ம வீட்டுல இன்னைக்கு கத்திரிக்காய் சாம்பார்.
அப்பாவும் ஒண்ணும் சத்தத்தை காணோம். மறுபடியும் உள்ள வந்து கேட்டேன், இதோட நாலாவது முறை கேக்குறிய, எத்தனை தடவையா சொல்றது நம்ம வீட்டுல என்ன குழம்புன்னு அப்படின்னு அவ சொன்னாலும் பிறந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
சரி, யாருக்கு காது கேட்கல?
தெரியுதா? இப்படிதான் உங்க நிலைமை எல்லாம். தம் மேல குற்றத்தை வச்சுக்கிட்டு மனைவியவே குறை சொல்றது.
அப்படியா? ஓ,
இப்ப நீங்க என்ன பண்றீங்க? மான் குட்டி இல்ல என்கிட்ட ஓடி போச்சு, நீங்க எப்படியாவது ஏச்சு அப்படி இப்படின்னு எங்க அண்ணன் தம்பி கிட்ட சொல்லி, அவங்களாம் ரொம்ப திறமையான வேடுவர்கள் என்பதால மானை புடிச்சு வாங்கி.
சரி. பேச்சோட வச்சா மாநிலன்றீங்க, என்ன சொல்ல வரீங்க?
மான் இல்ல, நான் மான் இல்லைன்னு சொல்லுவேன். காலெடுத்து நீ நடந்து கானகத்தை நான் அடைந்து காணித்தலாம் அத்தனையில் நடக்கலாகுமா? காவலுக்கு மட்டும் தடை போடலாகுமா? போங்க போங்க போங்க, நீங்க மான தேடி போங்க.
போங்க போங்க போங்க, மானை தேடி போங்க,
காலெடுத்து நீ நடந்து கானகத்தை நான் அடைந்து காணித்தலாம் அத்தனையில் நடக்கலாகுமா? என் காவலுக்கு மட்டும் தடை போடலாகுமா? போங்க போங்க.
மானை தேடி போங்க.
கைப்பொருளை வீட்டிலே வைத்து விட்டு வெளியே கல்வனை போல் ஊரறிய வேஷமிட்டு. ஆமா, கைப்பொருளை வீட்டிலே வைத்து விட்டு வெளியே கல்வனை போல் ஊரறிய வேஷமிட்டு வேடனாக
சரி, எப்படி எப்படி எப்படி
திருடனாக வேடனாக திருடனாக கேள்விக்குறியாக வேலி தாண்டி போடும் தங்க வைக்கும் ஊரை கேலி கிண்டல் பண்ணும் போது தூக்கம் போங்க போங்க.
சரி, மானை தேடி போங்க.
மீச வச்ச ஆம்பளையா தோணலையே,
எப்படி?
மீச வச்ச ஆம்பளையா தோணலையேன்னு நிறுத்திட்டாங்க பாட்டு.
அவன் வைக்கல.
இது வச்ச மீசையா வரைஞ்ச மீசை
அப்படியா? இது உலகத்துல மீச ஒரு பெரிய விஷயம் மாமா.
அப்படி இல்ல. இல்ல, மீச வச்ச ஆம்பளையா தோணலையே, உன்னால் மீது தன்னை இவ்வளவு காதலையே, ஆசையாலே
அது இல்ல,
ஆசையானே மோச போய்
இப்படி மோசம் போய் ஆசையால மோசம் போகும் ஆடி ஓடி ஆளவட்ட ஓடுகின்ற ஆளுவெல்லாம் உங்க ஆள ஓட்ட நான் மன்னிக்க வேண்டும் அல்லவா? போங்க போங்க, நீங்க மான தேடி போங்க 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 போங்க, மான தேடி போங்க போங்க.
அதனால மான் இல்லைன்னு சொல்றீங்களா?
மாடி இல்லைன்றது முடிவு.
வந்த மானே வந்தேன்னு சொல்லி கொடுத்து விடு. வந்த மானே வந்தேன்னு சொல்லி கொஞ்சம் கூட ஜாதி பாத்து இருக்க வேணாமா?
கொஞ்சம் கூட ஜாதி பாசை இருக்க வேணாமா?
வேணாமா? எனக்கு பெண்களுக்கு இறக்க வேணாமா? எனக்கு பெண்களுக்கு இறக்க வேணாமா? நீ முடிச்ச முயலுக்கு என்ன மூணு காலாமா? ஏம்மா நீ முடிச்ச முயலுக்கு என்ன மூணு காலாமா? வந்தமான வந்தமானே இல்லைன்னு சொல்லி வாதம் செய்யாதே நல்ல வள்ளி. சொந்த இடம் என்று எண்ணி வேகமில்லாதே சிலநாதே. சொந்த இடம் என்று எண்ணி வேகமில்லாதே சிலநாதே. வந்தமான மனசுக்கிட்டே இல்லை இல்லாதே. வந்தமான எனக்கு சொந்தமான வந்தமான மனசுக்கிட்டே இல்லை இல்லாதே. வாதம் செய்து மீன் வாணி பேசாதே. ஏம்மா வாதம் செய்து மீன் வாத நீ பேசாதே. வேட்டு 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 கண்ணால பிடிக்குது கண்ணம் போட்டு உடால பேசுது. விடுவேனா விடுவேனா கட்டப்பட்டு ஒரு கத்தா என்ன சொல்ல வரீங்க முடியும்?
நான் என்ன சொல்ல, நான் என் முடிவை சொல்லிட்டேன் மான்குட்டி இல்லைன்னு.
ஏன்னா
ஆனா நீங்க தேவையில்லாம அங்க ரெண்டு நேரத்தை தான் வீணாகுறீங்க.
அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சாகும்.
அமிர்தமும் நஞ்சா? அமிர்தம் நஞ்சுதான்.
ஏன்னா எல்லாமே வந்துகிட்டு இருக்கின்றதுக்காக கடைஞ்சாங்க.
சரி. ம்.
அடி கடைகிற போது என்னாச்சு? கடையில விஷமாகி போச்சு இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி அளவுக்கு மீறி.
இல்ல அதுக்கு காரணம் இருக்குல்லங்க. காரணம் இல்லாம அளவுக்கு மீறின எதுவும் நஞ்சா மாறாது.
ஆமாங்க.
ஏன்னா அவங்க போட்டு கடைஞ்ச பாம்பு அப்படி, அதனுடைய அழுத்தம் தாங்க முடியல, புடியில தாங்க முடியாம நஞ்சா கக்கிருச்சு.
ஆமா.
காரணம் இல்லாம எதுவுமே அளவுக்கு மீறி அமிர்தமா நஞ்சமா.
அதே நேரத்துல இன்னொரு சொன்னாங்களே, ஆத்துல போட்டாலும் அளந்து போடு அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ஆமா ஆமா ஆமா.
யாரு போய் எந்த ஆத்துல எங்க எங்க அளந்து போட்டா வேகமா பேசுவோம், ஆத்துல போட்டாலும் அளந்து போடுப்பான்னு.
எந்த ஆத்துல போட்டாங்க எதுக்கு சொல்லணும்? ம்
அது கிடையாது, ஆத்துல கிடையாது.
ம்.
என்ன காரணம்னா அகத்துல போட்டாலும் அளந்து போடு. அகம் என்ற உள்ளத்துல நல்லது எது கெட்டது எது, எதை வச்சுக்கிறணும் எதை வச்சுக்கிற கூடாது அப்படின்றத அளந்து போடுறது. அகத்துல போட்டாலும் அளந்து போடுறத நம்மளால வேகமா ஆத்துல போட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா?
புராணம் இல்ல உண்மைதான். இந்த நிறைய இருக்கு பழமொழி.
ஆமா,
இந்த மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்க கூடாதுன்னு வாங்க.
மண் குதிரையை நம்பி
மண் குதிரையை செஞ்சு அதை போய் யாராவது நம்பி ஆத்துல இறங்குவாங்களா?
அதானே.
மண் குதிர்களை நம்பி ஆத்துல இறங்காது. ஆத்துல தண்ணி ஓடும் பொழுது அங்கங்க சில மண் குதிர் இருக்கும்.
ஆமா,
கால் அதுல வச்சு அப்படி தாண்டி போலான்னு வச்சோம்னு வைங்க, அவ்வளவுதான், அது சரிஞ்சு விழுந்துரும், முடியாதான் விழுகிறதுக்கெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆக மண் குதிர், மண் குதிர்.
ஆமா, அந்த மாதிரி மண் குதிர்களை நம்பி ஆத்துல இறங்காது. இந்த மாதிரி பழமொழி எல்லாம் மருவி நாளடைவுல நிறைய வார்த்தைகள்.
இன்னொன்னு நம்ம ஆளுகெல்லாம் சொல்ல
நான் பேசுனா திரும்ப பேசுவீங்களா? அப்ப நானும் பேசுவேன்.
நீங்க வேணா பேசுங்க, நானும் பேசிக்கிட்டு பேசுவோம்.
சும்மா பேசுங்க.
என்னது
நீங்க பேசுனா நான் நின்று பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நீங்க பேச்சு போதுமா தாய்?
இங்க பாருங்க, அதுக்கு சலச்சால கிடையாது. முதல்ல நீங்க அதை தெரிஞ்சுக்கோங்க.
உங்க வருங்க இந்த காலையில வந்து இந்த வீரமா காட்டுற வீரம் நீங்க நல்லபடியா பண்ணுங்க, தப்பு இல்ல.
என்னது சரி,
நீங்க அப்படியெல்லாம் எங்க உள்ளூரு நாங்க அதுல அப்படி பண்ணிவிடுவோம் இப்படி பண்ணிவிடுவோம் பேசுனீங்கன்னு வைங்க.
என்னவா? ஏன் என்னவா?
நீங்க ரெண்டு பேசுறதுக்கு பூரா நான் திரும்ப பேசிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஏன் என்ன நீங்க திரும்ப பேசுற அளவுக்கு நீங்க என்ன பெரிய ஔவையார் வீட்டு பக்கத்து வீட்டு பொண்ணா நான் கேட்கிறேன்.
யார் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பொண்ணலாம் இல்ல. சரி நீங்க வேணா இருந்துட்டு போங்களேன்.
அப்புறம் என்ன?
ஆமா, காலவைய புலவருக்கு கடுக்க அரைச்சு கொடுத்தவரா கூட இருந்துட்டு போங்களேன், தப்பு இல்ல.
அப்படியா?
நான் என்ன சொல்றேன், அவங்களை பத்தி படிச்சிருந்தாலே பேசுறேன்.
சரி சரி
அவங்க வீட்டு பக்கத்து வீட்டு ஆளா இருக்கணும்னு அவசியம் இல்ல.
சரிங்க.
இப்ப என்ன சொல்ல வரீங்க?
என்ன நீங்க ஆமா பாத்திருக்கேன்.
மான்குட்டி வேணுமா? மானை பாத்தீங்களா? சரி, மானை பார்த்தது உண்மைனா அந்த மான் குட்டி எப்படி இருக்கும்? மான் குட்டியினுடைய அங்க அடையாள லட்சணங்கள் எப்படி இருக்குன்னு எடுத்து சொல்லுங்க.
சரி,
மானை கொடுக்கறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாக்குறேன், வாங்க
ஆய வாணியினுடைய அடையாளம் கேட்ட காரணத்தினாலே நின்றுள்ள.
சொல்லுங்க.